அன்பார்ந்த இறைமக்கள் அனைவருக்கும் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏசப்பா எல்லாரையும் வேறு லெவல் ப்ளஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ இருந்தாலும் ஒரு சில காரியங்கள் மனிதனுடைய இருதயமும் மகா திருக்குள்ளதும் கேடு உள்ளதுமாக இருக்கிறது. ஸோ இந்த காரியங்களை பார்க்கும்போது நம்ம ஒரு சில காரியங்கள் நம்ம இருதயத்தில் மாற்றியே ஆகணும். ஸோ நமக்கு தேவன் எப்படி நமக்கு கிட்ட இருக்கிறார், அப்போ நமக்கு கிட்ட இருக்கணும்னா என்னென்ன காரியங்களில் சுத்தமாக இருக்கணும், என்னென்ன காரியங்களில் விசுவாசமாக இருக்கணும், அப்படிப்பட்ட காரியங்கள் பாருங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 8வது வசனம், இதயத்தில் சுத்தமுள்ளவர்களுக்கு அவர் இருக்கார். ஏசப்பா இருதயத்தில் சுத்தம் உள்ளவங்களுக்கிட்ட ஏசப்பா எப்பவும் இருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தேயு 18:20, விசுவாசத்தோடு தேடுகிறவர்களுக்கு தேவன் உண்டு. ஹல்லேலூயா. ஒரு சில காரியங்கள் நம்ம ஆழ்ந்து தியானிக்கணும். நீங்கள் பைபிளில் நோட் பண்ணிவிட்டு தாழ்மையாக நீங்கள் அந்த வேதத்தை தியானிக்க தியானிக்க ஏசப்பா டெய்லி நம்ம என்ன வேதத்தை தியானிக்க தியானிக்க பக்தி விருத்தி அடைய செய்வார். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனம், தாழ்மை உள்ளவருக்கு, தாழ்மை இப்போ ஊழியத்திலேயா இருக்கட்டும், ஒரு ஸ்தாபனத்தில் வேலையை பார்க்கிறவனுங்களாக இருக்கட்டும், ஒரு ஸ்தாபனத்தை பொறுப்பில் உள்ளவங்களாக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் தாழ்மை அவர்களுக்கு இருதயத்தில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான என்னது அவயங்கள். அது அப்படி இருந்தால் தான் நம்ம அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் 34வது அதிகாரம் 18வது வசனம், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையும் வரணும். நம்ம தாழ்மை இருக்கணும், நொறுங்குண்ட இருதயம் இருக்கணும். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் 145வது அதிகாரம் 18வது வசனம், உண்மையாய் அவரை கூப்பிடுகிறவர்களுக்கு, நம்ம கூப்பிடணும், நம்ம உண்மையாக கூப்பிடணும். ஏதோ சாக்கு போக்கில் ஏதோ குற்றப்படுத்தி அவரை குற்றப்படுத்தி முறுமுறுத்து நம்ம காரியங்கள் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. சக்ஸஸ் ஆகலைன்னா என்ன சொல்கிறது, உண்மையாக நம்ம கூப்பிடலைன்னு அர்த்தம். தேவைக்கு மட்டும் அவர் என்ன பிரயோஜனப்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆமோஸ் 4வது அதிகாரம் 12வது வசனம், மத்தேயு 25வது அதிகாரம் 10வது வசனம், ஆயத்தம் உள்ளவருக்கு எப்பவும் தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு வசனம் 1 யோவான் 4வது அதிகாரம் 15வது வசனம், இயேசு தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவர்களோடு அவர் எப்பவும் இருக்கிறார். அதுக்கு இன்னும் ஒரு வசனம் 1 யோவான் 5வது அதிகாரம் 5வது வசனம். இப்படி ஒவ்வொரு காரியங்களும் நம்ம சிந்தித்து சிந்தித்து தாழ்மை இருக்கணும், நொறுங்குண்ட மனசு இருக்கணும். விசுவாசத்தோடு அவர் தேடணும். இருதயத்தில் எப்பவுமே சுத்தங்கிற ஒரு காரியங்க இருக்கலாம். இது இப்படி இருக்கும்போது தேவன் நமக்கு எப்பவும் உண்டு. அவருடைய செயல்பாடுகள், நம்ம கேட்குற காரியங்கள் ஈஸியாக நமக்கு வேறு லெவலில் தருவார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாட்களும் நம்ம பேசுகிற, நம்ம சிந்திக்கிற காரியங்களை எல்லாம் மனதளவில் சிந்திங்க, வேதத்தை தியானிங்க, தேவனோட முகமுகமாக தரிசிங்க. ஒன்று நான் சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. உலகத்தில் எதையும் நம்ம கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போனதும் இல்லை, கொண்டு போகவும் முடியாது. இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளில் மத்தேயு 6:8 சொல்லுகிறாரு, பிதாவானவர் எனக்கு என்ன வேணும்னு அறிந்திருக்கிறாரு. பிரசங்கி 3வது அதிகாரம் 1வது வசனத்தில் அதுக்குன்னு ஒரு சமயம் உண்டு. ஸோ அந்த காரணத்தில் நம்ம வேதத்தில் பார்த்திங்கன்னா அங்கே இங்கேன்னு எல்லா வசனங்களும் இருபுறம் கருக்குள்ள பட்டயமாக இருக்குது. ஆனால் மனுஷனுங்க தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிடுறாங்க. ஆனால் வேதத்தை திரும்ப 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 ஆராய ஆராய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம்ம அதை கற்றுக்கொள்ள முடியும், பக்தி விருத்தி அடைய முடியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளை எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக கொடுத்துருக்கிறார். நம்ம கிரைஸ்ட் எம்பசி சார்பிலே உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.